ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது பாரதிய ஜனதா வந்து டெல்லி, திரிபுரா, மேகால் அந்த இடங்கள்ல எல்லாம், ஒடிசா இந்த இடங்கள்ல எல்லாம் ஆட்சியை பிடிக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா கூட்டணி, இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மூன்று மாநிலத்திலையும் பி பிஜேபி வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. மேற்கு வங்காளத்தில் ஏகப்பட்ட சீட்டு கிடச்சிருக்குது. அதுவும் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மோடி வந்து பிரதமராக ஆனதுக்கப்புறமா இந்த விஷயங்கள் சாத்தியமாக இருக்குது. உலக அளவில் மோடிக்கு நல்ல ஒரு இமேஜ் உருவாகிருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. எதிர்கட்சிகள் வேணுமானால் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கலாமே தவிர நிஜத்தை வந்து மூடி மறைக்க முடியாது. இப்போது வட மாநிலங்களில் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லியில் இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறமா தலைநகரை, இந்தியாவின் தலைநகரை பிஜேபி பிடிச்சிருக்குன்னா நிச்சயமாக பாராட்டணும். ஊழலுக்கு எதிராக நான் காங்கிரஸோட ஊழலை எதிர்த்து தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கட்சி ஆரம்பித்தார். தொடப்பம் பெருக்குமாற சின்னமாக வச்சு நான் ஊழலை பெருக்கி தள்ள போகிறேன்னாரு. கடைசியில் அவர் என்னானார், ஊழலில் மாட்டிக்கிட்டு இப்போ பதவியை இழந்துட்டு நிற்கிறார். எங்கள் டெல்லியில் பிஜேபி வந்து டெல்லியிலையும் ஆட்சி பிடிச்சாச்சு. அதே நிலமை கண்டிப்பாக தமிழகத்துலேயும் வருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். இதில் ஈரோடு இடைத்தேர்தல் வந்து மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஈரோடு இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறு சீட்டை வெல்றதுக்கான ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே பாராட்டிக்கிறார். பொதுவாக இடைத்தேர்தல் வந்தால் ஆளுங்கட்சி தான், ஏன்னா வெற்றி பெறும். எதுக்காகன்னா அவங்க பணபலம் இருக்குது, ஆட்சி கையில் இருக்குது, போலீஸ் கையில் இருக்குது, என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு இடைத்தேர்தலில் என்ன பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க. போன இடைத்தேர்தல் அதே இதே ஈரோடில் என்ன நடந்தது நமக்கு தெரியும். ஆடு ஆடு மாடை போல் பட்டிகளை அடைச்சி கொலுசு கொடுத்து காசு கொடுத்து ஒரே ஒரு தொகுதிக்கே கொலுசு கொடுக்கும்படியான ஒரு சூழ்நிலை தான் திமுக அரசாட்சியில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆட்சி கே படு கேவலமாக இருக்குங்கிறது தான் நிஜம். இதில் இரநூறுக்கு இரநூறுக்கு மேலே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவோம். அதுக்கு முன்னோடி தான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தாம்பட்டம் எடுத்திருக்கிறாரு ஸ்டாலின். அதாவது ஒரு ஒருத்தன் வந்து நான் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்ட்டு ஓடி வந்தானாம். அந்த ஊர் ஜனங்களெல்லாம் கேட்டாங்களா, ஆ அப்படியாப்பா, சரி எத்தனை பேர் உங்கூட ஓடுனாங்கன்னு கேட்டாராம். எத்தனை பேர் ஓடணும், நான் ஒருத்தன் தான் ஓடினேன் நானா. அது மாதிரி இருக்குது இந்த ஸ்டாலினோட அண்டப்புழுகு. இவர் ஒருத்தர் தான் அதில் இருக்கிறாரு, அது ஆளுங்கட்சியாக இருக்கிறாரு, காசை வாரி இறைச்சிருக்கிறாரு. ஆனால் ஈரோடு மக்களுக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா யாருமே எதிர்த்து நிற்கலை, சீமான் மட்டும்தான் நின்னார். அவரும் கணிசமான ஓட்டை வாங்கியிருக்கிறாரு. போன தடவை மாதிரி நமக்கு கொலுசு கிடைக்கும், பாத்திரம் கிடைக்கும், குடம் கிடைக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் பட்ட நாமந்தான் போட்டார் ஸ்டாலின். அது கரெக்டு தான், அது காசெல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஆனால் அப்படி பழகியாச்சு. அதனால் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திரும்ப ஆட்சி அமைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இந்த திமுக அரசாட்சியிலேயே ரெண்டாவது முறையாக ஆட்சியை பிடிச்சாங்கங்கிறது சரித்திரத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு எப்போவுமே மோசமான அரசியல் தான் இவங்க பண்ணுவாங்க. இந்த தடவை கேட்கவே வேண்டாம், நாற்றம் எடுத்து வீச்சம் எடுத்துக்கிட்டு இருக்குது இவங்களுடைய ஆட்சி. எங்கே பாரு கள்ளச்சாராயம், அப்புறமா கஞ்சா, கற்பழிப்பு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இவர் கண்ணை மூடிட்டு உலகமே இருண்டு போயிருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. யார்? நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள். அதனால் கண்டிப்பாக இந்த தடவை மண்ணை கோவ போகிறதில்ல எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த வடக்க நடந்த அதே விஷயம் இங்கேயும் நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் உறுதி. அண்ணா திமுக படுதா பாதாளத்தில் போயிட்டு இருக்குது. இதுக்கிடையில் செங்கோட்டையன் வந்து கொடி பிடிச்சி எடப்பாடியை ஒன்று இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு ரெட்டையிலேயே அநேகமாக கிடைக்காதுங்கிற மாதிரி கோர்ட்டு தீர்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது. என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அண்ணாமலை கிட்ட எடப்பாடியால் ஃபேஸ் பண்ண முடியல. அவருடைய வாக்கு வங்கி அண்ணா தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட வாக்கு வங்கி நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குதே தவிர கூடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அண்ணாமலையோட அதிரடியான ஆட்டத்தில் அவர் காணாமல் போயிட்டுருக்கிறாரு.
இனிமேல் அந்த கட்சியும் காணாமல் போயிடும். திமுகவை உரி உரின்னு முறித்து தள்ளுறாரு. மக்களுக்கு வந்து பொதுவாக எவன் ஒருத்தன் எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணுறான்னு அவனை கண்டால் ரொம்ப பிடிக்கும். இவர் துரத்தி துரத்தி கடிக்கிறாரு அண்ணாமலை. அதனால் அவர் மேலே மக்களுக்கு பாசம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கண்டிப்பாக இருபத்தாறில் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.